Welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So yes, Friday வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தொழுதுட்டு இந்த வாட்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்பயுமே தொழுவுறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கீமா, ஸோ கோழி கீமா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது கமீஸ் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. பக்காவாக இருக்கா? ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு ரியால் தான். எப்படி இருக்குது பாருங்கள், எத்தா தண்டி எத்தனை ஒரு ஜான் ஒன்றரை ஜானுக்கிட்ட வருது. சூப்பராக இருக்கும். ஸோ this is ஒரு ரியால் தானே?
ம்.
ஒரு ரியாலுக்கு. ஸோ ரெண்டு வாங்கியிருக்கோம், அதுவே போதும் மூணு பேத்துக்கு. திம்முன்னு ஆகிடும் வயிறு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம கிளம்புவோம். பக்கத்தில் இருந்தாப்புல ஒரு பங்காளி, ஸோ வண்டி கழுவுறேன்னு சொன்னாப்புல சரி கழுவுங்க அப்படின்னோம். பட்டு தலைவர் கழுவுல, தொழுதுட்டு வந்து கழுவுறேன்னாரு, இன்னும் கழுவுல. சாப்பிட்ற வரைக்கும் பார்ப்போம், வந்துட்டாருன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம உடனே ஆன்லைன் போய் ஆகணும். Because இன்றைக்கி ஃப்ரைடே, ரோடும் ஃப்ரீயாக இருக்கும். சர் சர் சர்னு எவ்வளோ முடியுமோ டக்கு நம்ம வியாபாரத்தை வந்து கவர் பண்ணி ஆகணும். ஸோ வாங்க ஜி ஃபேம், சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனர் கனெக்ட், இது என்னடா இது? ஓகே, ஆன்லைன் போயாச்சு ஜி ஃபேம். ஸோ இன்னும் ஒரு ஆர்டர் கூட வரல. கீட்டால ஆர்டர் போயிரு, ஆன்லைன் போயிருக்கோம். நான் இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாஹிஸ் தான் ஓட்டலான்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீ கீட்டா தான் ஓட்டணும், because நீ சேர்ந்துட்டா நைன் ஹவர்ஸ்ன்றது நீ அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பது, பன்னெண்டு நாற்பதுக்கு நான் லாகின் போயிருக்கேன்னே வச்சுக்கோங்களேன். பன்னெண்டு பன்னெண்டு பத்துக்கே லாகின் போயிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பார்ப்போம் என்ன ஏதுன்னு என்னன்னு சொல்லிட்டு இப்போ நான் போவோம். ஆஃபீஸ்காரங்கள்ட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். நீ இத்தனை மணிக்கு லாகின் போறியா, அத்தனை மணிக்கு லாகின் போறியா அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இப்போ ஆர்டர் பேஸ்டு தான் ஓட்டுறேங்க. என்னங்க அதுக்குள்ளே அதுக்கும் நைன் ஹவர்ஸ் லாகின் கொடுக்கணும், பத்து மணி நேரம் வேலை செய்யணுங்கிறீங்க. கொடுக்கறதே நீங்கள் எட்டு ரியால் தான் ஒரு ஆர்டருக்கு. நானும் எங்கெங்கே போயிட்டு இதெல்லாம் தேடிட்டு அலைவேன் அப்படின்னேன். இல்லை அது எப்படி இல்லை அப்படி இல்லை, சாரி நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் பீக் ஹவர்ஸ் கொடுத்து தான் ஆகணும் அப்படி இப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். வேறு வழி இல்லை, நம்ம ஓட்டி ஆகணும். இப்போதைக்கு ஆர்டர் பேஸ்ட் எவ்வளோ வருதோ அதெல்லாம் சேர்த்து வச்சு ஓட்டுவோம் வாங்கு வாங்குன்னு. எவ்வளோ வருதோ நம்ம பாட்டுக்கு ஓட்டி விடுவோம். லிஃப்ட்டு கேட்குறாங்க, கொடுக்கறதுக்கே பயமாக இருக்குது லிஃப்டெல்லாம். என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு கோளாறு ஆயிடுச்சுன்னா பிரச்சனை. பார்த்துக்கலாம் ஜீஃபா. வாங்க இப்போ நம்ம போவோம். இன்றைக்கி எத்தனை ஆர்டர் ஓட்ட முடியுதுன்னு பார்ப்போம். ஒம்பது மணி நேரம் அப்படின்னா ஒரு மணிக்கு லாகின் பண்ணியிருக்கேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது தான். ஒம்பது மணி நேரம் ஒம்பது மணி ஆகுது. ஒரு மணிக்கே லாகின் கூடன்னு வச்சுக்கோங்களேன், ஒம்பது மணி வரைக்கும் நான் ஓட்டுவேன். ஆனால் இவ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பத்து மணி வரைக்கும் ஓட்டு அப்படின்றாங்க. பத்து மணி வரைக்கும் மனுஷன் எப்படி ஓட்டுவான், என்ன கணக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி ஓட்டி பார்ப்போம். டேங்க் ஃபுல் பண்ணியாச்சு. டேங்க் ஃபுல்லுனா அவ்வளோலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஃபுல் பண்ணல. ஜஸ்ட் ஒரு பத்து ஐம்பது ரியாலுக்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். போட்டான்டா. த்ரீ கிலோமீட்டரில் பிக்கப்பா. என்ன சரவணன் இது?
S W L may not be open yet when you arrive.
ஆஹா, இப்படி போக சொல்லுதே, இந்த பக்கம் போக சொல்லுது. கண்ணு கண்ணு கண்ணானே கண்ணு. மத்தாம் எங்கே இருக்கு? ஓ, இந்த பக்கம் இருக்கா? வாங்க, மூணு கிலோமீட்டரில் பிக்கப் கொடுத்துருச்சுங்க. எனக்கு இப்போ அஞ்சு கிலோமீட்டரில் பிக்கப் காட்டிகிட்டு இருக்கு. எட்டு நிமிஷம் ஆகுமா நான் ரெஸ்டாரண்ட்டு போகிறதுக்கே. ஆனால் எடுத்துகிட்டு வெறும் எட்நூறு மீட்டரில் தான் ட்ராப் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க ஃபஸ்ட் ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். எடுத்தாச்சு. நேற்று ஒருத்தங்க பதினாறு ஆர்டர் நான் ஓட்டினேன். ஸோ நேற்று வந்து எனக்கு இது என்ன சொல்கிறது, நேற்று வந்து மூணு ரியால் வந்து எனக்கு டிப்ஸ் கிடச்சிச்சு, which is அறுபத்தி ஆறு ரூபாய் சம்திங். சரி ஜி ஃபேம், வாங்க கொடுக்குன்னு ஓடுவோம், போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் முடிச்சிட்டேன். ரெண்டாவது ஆர்டரு ஏஎல்எல்ஐ அலிவான் அப்படின்னு ஒரு இந்த இங்கே இருக்கிறான்ப்பா, இவன் தான் ரெட் கலர் போர்டு தான், இவனே தான் இவனே தான் சார் இவனே தான் சார், பிடிச்சி செயிலில் போடுங்க சார் அவனே. கைஸ் வாங்க இப்போ ரெண்டாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ண போவோம். நைன் ஹவர்ஸ் இதில் தான் ஓட்டணுன்ட்டாங்க. நான் இன்றைக்கி ஆக்சுவலாக ஜாய்ஸ் ஓட்டலான்ட்டு இருந்தேன். சரி அது வந்து நாலரை மணிக்கு நம்மளுக்கு பேமெண்ட் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, பட்டு என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. உள்ளே போயிட்டு வாங்கிட்டு போவோம். எல்லாம் சிக்கனு ஃபாஸ்ட்டு ஃபுட்டு தாங்க. இவமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஆஹா ஆஹா ஓ சூப்பர். ஸோ அஞ்சாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமா இமாம் சவுத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தோம். ஸோ எஸ் பார்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆமாம், பார்ட் டூ தான் போட்டாச்சு, அப்புறம் என்ன. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமை. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த சம்பவம் நடந்தது இந்த காலேஜ்குள்ளே தான். இந்த காலேஜோட செக்யூரிட்டி தான் வந்து இந்த மாதிரி சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு கேட்க போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அப்புறமா தான் தெரியுது, செக்யூரிட்டி ஆஃபீஸ் வரைக்கும் போய் அண்ணன் போய் நிப்பாட்டி பேசும்போது தான் தெரியுது இவங்களோட பழக்கமே அப்படி தான், இவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உளவுத்துறைக்கு தெரிய வந்தது. ஏன்னா அங்கே அதில் ஒருத்தர் வந்தார், முதிர். முதிர்னா அவங்களோட ஓனர், முதலாளி மாதிரி, அதாவது மேனேஜர் மாதிரி டைப்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்தார், அப்போ தான் எடுத்து சொன்னார், ஏன்டா உங்களுக்கு இதே வேலையாக தான் போச்சாடா, இன்னும் எவ்வளோடா இந்த மாதிரி ஏமாற்றிட்டே இருக்கலான்னு இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசும்போது தான் தெரிய வந்தது, இவனுங்க வந்து பொழப்பே இதை தான் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னத்தானு மனுஷன் சொல்கிறது பார்ப்போம். சாப்பாடு வர வச்சு நாலு பேர் மக்கு மக்குன்னு தின்னுப்ட்டு காசை கேட்டால் அடிக்க அடிக்கிற மாதிரி வரான். ஏய் ஒரே இல்லையா, ஏய் உய் ஏய் உய் அப்படின்றான். ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். என்னத்தன்னு சொல்கிறது. வாங்க நான் வேற காலேஜ் பக்கம் வந்துட்டேன். அங்கே இங்கேன்னு சுற்றி சுற்றி இந்தாண்ட பக்கம் வந்துட்டேன் நான். இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போவோம், போயிட்டு அடுத்த கட்ட வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடலாம். ஆனில் தான் வச்சுருக்கேன், அஞ்சு ஆர்டர் தான் வந்திருக்கு. ஃப்ரைடே என்னமோ ஆர்டர் வரும் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் வெயில் ஏன் கம்மியாகுதுன்னு தெரியலையே, சீக்கிரமாக இப்போலாம் வெயில் குறையுது என்னன்னே தெரில. குளிர் டைம் இருக்குல்ல, அதனால நினைக்கிறேன். எனிவே ஸோ வாங்க அப்படியே எக்ஸிட் பத்து பக்கம் இப்போ நம்ம அப்படியே போகலாம். போயிட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். இப்படியே இன்றைக்கி டே போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு இருபத்தாறு ஆர்டர் ஓட்டலான்னு பார்த்தா அஞ்சு ஆர்டர் தான் ஓட்டியிருக்கேன். இன்னும் இருபத்தாறு ஆர்டர் ஓட்டணுங்க. எப்படி ஓட்ட போகிறோம் அப்படின்றது தெரியல. இந்த கீட்டா கீட்டா எவ்வளோ ஓட்டினாலும் இருபத்தோரு ரூபா தான், சாரி எட்டு ரியால் தான், எட்டு ரியால் தான் கொடுப்பேன்ட்டான். அட ஹயாபுசா போதுங்க. Yes, so this is Eastern Ring Road. நேராக போனால் அல்கர்ஜி, நேராக போனால் துபாய்க்குள்ளேயே பூந்துடலாம். பட் நம்ம அங்கெல்லாம் போக போகிறதில்ல, ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் உள்ளே போயிட்டு மறுபடியும் ஊருக்குள்ளே போய் நிற்க போகிறோம். வாங்க போகலாம். இவமே ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது ஆர்டர் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணியாச்சு. ஸோ அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இன்னும் டென் மினிட்ஸ் வந்து காட்டுது.
Seven kilometre. So Friday அப்படிங்கக்குள்ளே ரோடு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. வேறு எட்டு ரியாலுக்கோசரம் நம்மளும் மாங்கு மாங்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் ஓகே, இதெல்லாம் எண்ட் ஆஃப் the டே நம்ம வந்து அந்த சேலரி நான் சேலரி டேட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அடுத்த பதினஞ்சு நாளில். இப்போ நான் ஓட்டின மொத்த அமௌண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்கும்போது இது எனக்கு அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிக் அமௌண்ட்டாக எனக்கு ஃபீல் ஆகும். பெட்ரோல் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும் ஜிஃபேன். சரி வாங்கோ, அடுத்த கட்ட வேலையில் இப்போ நம்ம ஈடுபடலாம். Let's go. பார்க்லேருந்து சூப்பராக வந்து பேஸ்ட்ரியா சம்திங் கேக்கா என்னன்னு தெரில, ஜார் ஓவர் அப்படிங்கிறது கடை பேர். அந்த ஜார் ஓவர்லேருந்து இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்திருக்கிறோம். அதை எடுத்துக்கிட்டு கிங் சவுத் இந்த இது அந்த சவுதி யூனிவர்சிட்டிக்குள்ளே போயிட்டுருக்கோம். பாருங்கள் எந்த இடம் தெரியுதா தெரியுதா தெரியுதா? எஸ், நம்ம கபில் வீடு. ஸோ இந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க போகலாம். இன்னும் ஒரு நைன் மினிட்ஸ் காட்டுது. ஃபோர் பாயிண்ட் நைன் கிலோமீட்டரில் வந்து நம்ம ட்ராப் பண்ணணும். ஸோ உள்ளே போயிட்டு இப்போ ட்ராப் பண்ணிவிட்டு அகெயின் வருவோம். ஆர்டர் நினச்ச மாதிரி ஜே ஜே ஜேன்னு வரும்னு பார்த்தேன். பட்டு கொஞ்சம் தூர தூரமாக கொடுத்து நம்மளை எங்கெங்கேயோ அலைய விட்டான். உங்களுக்கு யாஸ்மின் ஜோன் கொடுத்துருக்கேன், அந்த ஜோன் இந்த ஜோனுங்கன்னாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு ஜோனும் இவங்க செட் பண்ணல போல இருக்குது. கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. கண்டினியூவாக ஓட்டிகிட்டு இருக்கானே ஒரு மனுஷன் பெட்ரோலை வீணாக்கி, இவனுக்கு ஒரு ஜோனுக்குள்ளே கொடுப்போம், இவன் டைம் எப்படி கீப் அப் பண்ணி ஓட்டுவான் அப்படின்ற அந்த அக்கறை இல்லை இவங்களுக்கு. கண்ணா பின்னான்னு கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம ஏரியாவிலேருந்து அடுத்த ஏரியாக்கே வந்துட்டேன். நான் பிரச்சனை பண்ணிட்டு போனேனே அந்த வீடு, நான் பிரச்சனை பண்ணிட்டு போகல, பிரச்சனை பண்ணி என்னை அமுச்சு விட்டாங்களே அந்த வீடு. சரி ஓகே, அவங்களும் பிரச்சனை பண்ணல, ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான் அந்த வீடு. இப்போ அப்படி இப்படின்னு நான் வந்து இங்கே வந்திருக்கிறேன். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மறுபடியும் யூட்டன் பண்ணி நேராக ஓடுவோம். நம்ம பாண்டா பக்கத்தில் தான் இருக்குது. இங்கேருந்து போயிட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையை ஈடுபடுவோம். ஜிஃபன் அஜிம்பாய் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அவர் கிளம்பியிருப்பார் பார்த்தீங்களா? இல்லை ஃபார்ச்சுனர் இல்லை, சாரி டொயோட்டோ இது லேண்ட் குரூசர் இல்லை, கிளம்பிட்டார். அஜிம்பாய் வந்து டெசர்ட் போயிருப்பார் இந்நேரத்துக்கு. இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர் இருக்குது. வாங்க ஜிஃபேம் கிளம்புவோம். போயிட்டு இதை ட்ராப் பண்ணிட்டு அடுத்த ஆர்டர் பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நைட்டுக்குள்ளே எவ்வளோ தான் வருதுன்னு சொல்லி பார்ப்போமே. நிறைய பேர் வந்து கீட்டால லீவ் எப்படி பிரதர் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. லீவ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஃப்ரைடே வந்து ஏன்னா twenty six day work, monthly four days leave, அதாவது வீக்லி ஒன் ஒரு நாள் லீவ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அதில் வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரோ லீவுங்கிறது எப்படி எப்போ எடுத்துக்கிறது, அப்புறம் ten hours duty one hour ரெஸ்ட்டுங்கிறீங்களே, அந்த ரெஸ்ட்டை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்புறம் அண்ணன் ஆஃபீஸ்க்கு போனார்ல, அவங்கள்ட்ட நான் கேட்க சொன்னேன். அப்போ அதில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அண்ணன்ட்ட கேட்க சொன்னேன், ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஓட்டுப்பா ஒம்பது மணி நேரம் ஒரு நாளைக்கு நீ லாகின் கொடுக்கணும், அவ்வளோதான். லாகின் பண்ணிட்டியா கண்டினியூஸ்லி ஓட்டிக்கிட்டே இரு. உனக்கு ரெஸ்ட் எடுக்குன்னு தோணுது டக்குன்னு வாஷ் ரூமோ இல்லை தொழுவைக்கோ எதுக்கோ நீ போகிறேன்னா அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஆஃப்லைன் பண்ணிவிட்டு நீ மறுபடியும் போ, ரிட்டன் வந்து ஆன் பண்ணிவிடு. ஓவர் ஆஃப் the டே நீ லாக் அவுட் பண்ணும்போது இங்கே நைன் ஹவர்ஸுங்கிறது அந்த ஒம்பது மணி நேரம் நீ கரெக்டாக வண்டி ஓட்டியிருக்க அப்படிங்கிறது அந்த அந்த இது எங்களுக்கு கிடைச்சா போதும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் ரெஸ்ட் எடுக்கிற டைமு. மற்றபடி லீவ் வந்து நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே ஃப்ரைடே ரொம்ப ஓட்டம் அதிகமாக இருக்கும், நம்ம அன்னைக்கு லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. எல்லாருமே அப்படி எடுத்துட்டா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை எவன் தான் ஓட்டுறது கீட்டாவில் வண்டியை? அதனால அப்படி யாருமே லீவ் எடுக்க முடியாது. அவங்க பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா one by one one by ஒன்னாக அப்படி தான் லீவ் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு ஷிஃப்ட் பை ஷிஃப்டாக ஓட்டுறாங்க, எல்லாத்துக்கும் டைமிங்கும் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிக்க முடியும். ஸோ இதுதான் எனக்கு வந்து அவங்க சொல்லியிருந்தது.
இந்த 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 ஒரு கிட்டான்ற இந்த ஒரு அப்ளிகேஷனில். ரெஸ்ட்டுங்கிறது நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஒன் ஹவர் பிரேக் இருக்குல்ல, டெய்லி ஓட்டுறீங்களா, நைன் ஹவர்ஸ் லாகின் கொடுக்குறீங்களா, அந்த லாகின் கொடுக்கும்போது நீங்கள் எப்படி வேணால் ஓட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன கணக்கில் ஓட்டுறேன்னா, நேற்று வீடியோ பார்க்காதவங்க இன்றைக்கி வீடியோ பார்த்தா புரியும். இப்போ நான் என்ன கணக்கில் ஓட்டுறேன் அப்படின்னா, இது இப்போ என்ன கணக்கில் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா, அதாவது அவங்க வந்து அந்த இது பண்ணுவாங்க. இப்போதைக்கு ஒரு ஆர்டருக்கு எட்டு ரியால் ஒன்றாந்தேதி வரைக்கும் எனக்கு அதுதான். ஒன்றாந்தேதிக்கு மேலே நான் ஓட்டுறது எல்லாமே கணக்கில் வராது, வெறும் ஆர்டர் மட்டும் தான் கணக்கில் வரும். அதுக்கு எட்டு ரியால்னு போட மாட்டாங்க, சம்பள கணக்கில் வந்துடும். ஐயாயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம். டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து சம்பளம் ஆரம்பிச்சிடும். ஜனவரி பதினஞ்சாம் தேதி தான் சம்பளம் கொடுப்பாங்க. எப்படி வளைச்சி பார்த்தாலும் இந்த பதினஞ்சு நாள் அந்த பதினஞ்சு நாளுடைய சம்பளம், அதாவது பாதி மாதம் சம்பளங்கிறது நம்ம சம்பளம் அவங்க கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் ஓட்டிட்டு இருக்க இந்த ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியோட முடிஞ்சிடும், சேலரி ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இந்த இதெல்லாம் உனக்கு ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி கிளியர் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதையும் இல்லை, பதினஞ்சாம் தேதி சேலரி டேட் வரும்ல அப்போ தான்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ ஓட்டி கொண்டு இருக்கிறேன். இப்போ நான் ஒரு ஆர்டர் கேட்டுறியால் அப்படின்னு எங்கெங்கேயோ கொடுக்குறான். என்ன பண்ணுறது, ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கொடுக்குறான், அப்போ சந்தோஷமா இருக்குது. தூரமாக கொடுக்கும்போது காண்டாகுது. அப்போ என்ன இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எங்கே கொடுத்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம பாட்டுக்கு ஓட்டிக்க வேண்டியதான். That's it. Okay ஜிஃபா, வாங்க போகலாம். யூனிவர்சிட்டி உள்ளே வந்துட்டோம், போயிடுவோம். இப்போ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பர்கரைசருக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க. கொண்டு போய் கிங் சவுத் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுல, அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே நான் நின்றுட்டேங்க ஒன் ஹவருக்கு. வாங்க இப்போ கிளம்புவோம் இதை பிக்கப் பண்ணிட்டு. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம இப்போ கிளம்பி வந்துட்டோம். எங்கடா அப்படின்னா சல்மான் ஸ்வீட்ஸுக்கு. இந்த பக்கம் தான் பக்கமாக டியூட்டி வந்துச்சு, அதனால் அப்படியே சல்மான் ஸ்வீட்ஸ் கிட்ட வந்துட்டோம். வாங்க அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி வந்து அடுத்த கட்டமாக என்ன பண்ணலான்னு இருக்கிறோம். ஏழு ஆர்டர் தான் ஓட்டியிருக்கோம். அப்படியே இன்றைக்கி என்ன தெரியல, ஓட்டுற மூடு இல்லை, வெள்ளிக்கிழமை தான் டக்கு டக்குன்னு வருது தான். அப்படியே போயிட்டுருக்கு, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. என்னன்னே தெரில, ஸ்மூத்தாலாம் போல் ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி டேவே என்னன்னு சொல்லி தெரியல, டென்ஷன்லேயே போயிடுச்சுங்க இன்றைக்கி, தலைவலியிலே போயிடுச்சுட்டு. ஆயிரத்தெட்டு ப்ரெஷர், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க நேராக சல்மான் ஸ்வீட்ஸ் உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வரலாம். எல்லாமே ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சல்மான் ஸ்வீட்ஸில் போய் நம்ம சாப்பிட்லான்னு பார்த்தோம். பட் ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டல்லேயே வந்து பரோட்டாவும் பாயாவும் பார்த்த உடனே ஐயோ விட முடியலையே, மனசு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணிட்டு இப்போ அந்த பாயாவை வெளுத்து கட்ட போகிறோம். ஸோ பாயா சாப்பிட்டுட்டு அகைன் வந்து நம்ம வேலையை பார்க்கலாம். Because மதியம் சாப்பிட்டோம்னா இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நைட்டு வந்து சரி பாயா இது ரூமில் வந்து அண்ணா கீமா செஞ்சிருந்துச்சு. ரொட்டி தமீஸ் சாப்பிட்டதால பாதி தமீஸ் கூட சாப்பிடல, ரெண்டு பீஸ் தான் சாப்பிட்டேன். வயிறு ரொம்ப நாப்பில் இருந்துச்சு, அதனால் சாப்பிடல. அதனால் இப்போ நேரத்தோட பசி எடுத்துக்கிச்சு. வந்து விட்டது. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பாயா வந்துருச்சு. பரோட்டா சூப்பர் தலைவர். அந்த நார்மல் இந்த இது கூட நார்மல் குருமா கொடுப்பீங்களா? அது கொஞ்சம் ஒன்று கொடுங்களேன். ஆ ஆ என் பேரா சுல்தான். ஆமாம், ஓகே ஜிஃபம். ஸோ ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டோம்ல அப்படின்னு கேட்டுட்டு போகிறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடுவோம். டென் ரியாலுக்கு பாயா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரா ரெஸ்டாரண்ட்டில் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து வாங்கி சாப்பிட போகிறேன். பாயா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். பரோட்டாவும் கொஞ்சம் மொறு மொறுன்னு கேட்டிருந்தேன். பரோட்டா சாப்பிட்டு பல மாதம் ஆகுதுங்க. சவுதியிலேருந்து வந்ததுலேருந்து, சாரி வெளிநாட்டிலேருந்து வந்தேன்ல, அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் சாப்பிடவே இல்லை. அதனால் இப்போ சாப்பிட்லான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். வாங்க ஜிஃபம் சாப்பிடுவோம். ஜிஃபேமே வர வர வந்து பார்த்தீங்கன்னா கீட்டாக்காரன் நம்ம எதிர்பார்க்காத சம்பவம்லாம் செய்கிறோம். சல்மான் ஸ்ட்ரீட் போய் ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்தோம். சரி அப்புறம் பக்கத்தே மதுரை ஹோட்டலில் பாயாவும் இருந்துச்சு. பாயா பரோட்டா அடிச்சு விட்டு ஒரு டீயை வாங்கிட்டு கிளம்பிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி இங்கேருந்து ஆன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிட்டேன். பொசுக்குன்னு பார்த்தா பதினாறு கிலோமீட்டர் தள்ளி விட்டாங்க தூக்கி. கடுப்பு ஆகுது, என்னடா பதினாறு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு இங்கேருந்து வசாராத் மல்லாஸுக்கு போட்டு விட்டாங்க. மல்லாஸுக்கே நான் ப அந்த பக்கம் போய் பல மாதம் ஆகுது. இப்போ போயிட்டு என்ன மல்லாஸில் போட்டு விட்டான், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன். சாரி பிக்கப் பண்ண போயிட்டுருக்கேன். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு மல்லாஸில் போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு இன்றைக்கி என்னன்னு தெரியலைங்க, அப்படியே மைண்டே ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு பத்து நாளாகவே டென்ஷனாகவே இருக்குது. அதுலேயும் இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவே செய்கிற மூடில் இல்லை. வீட்டு கடன் பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சேர்ந்து ஒரே டைமில் மண்டைக்குள்ளே ஓடிட்டுருக்கா. டென்ஷன் ஆகுதுங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. பார்த்துக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். வந்துட்டோங்க. எங்கடா அப்படின்னா அல் யாஸ்மீன்ன்ற ஏரியாவுக்கு தான். கண்ட இடத்துல கண்ட டைம்ல என்னை பிடிச்சி பிடிச்சி இவ்வளோ தூரம் தள்ளி விட்டாரு, கடுப்பாகி போச்சு. இப்போ உள்ள பூந்த உடனே கரெக்டாக வந்து ஆன் பண்ணேன். ஆன் பண்ண உடனே ஒன்றரை கிலோமீட்டரில் பிக்கப்பு, ஒன்றரை கிலோமீட்டரில் ட்ராப்புன்னு சொல்லி நியாயமான இதாக இப்போ நமக்கு கொடுத்தாங்க. அதனால் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இந்த அவ்வளோதான், கிட்ட போன உடனே ஹோட்டல் இருக்குது, போகிறோம். மக்லோபான்னு நினைக்கிறேன், இல்லை இது வேறு ஏதோ ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். ஏய் அவருங்கப்பா, நானே காண்டில் இருக்கேன். எட்டப்போ எட்டப்போ சார் சார்னு பூந்து கிளம்பும். ஏய் நூறு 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 டே நேராக போகிறோம். இந்த ஆர்டரை வந்து இப்போ நம்ம பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணி விடுவோம். எவ்வளோ தாண்டா சம்பாதிக்கிறேன் என்னன்னு கேட்டால் மூணு நாளாக நூற்றி முப்பது ரியாலுக்கு மேலே என்னால் எதுவுமே சம்பாதிக்க முடியலைங்க. நூற்றி அறுபது ரூபா நூற்றி அறுபது ரூபா சாரி பதினாறு ஆர்டர் பதினாறு ஆர்டர் பதினாறு ஆர்டர்லேயே முடிக்கிறேன். இன்றைக்கி வந்து இது I think so இது எட்டாவது ஆர்டர்னு நினைக்கிறேன், இல்லை ஒன்பதாவது ஆர்டரா அப்படிதான், எட்டோ இல்லை ஒம்பதுன்னு நினைக்கிறேன். இன்னும் பார்க்கல, ஆப்பில் பார்த்தோன்னு தெரிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஓட்டுவோம். இது வரைக்கும் டோட்டலாக எத்தனை ஆர்டர் ஓட்டியிருக்கேன்னா காலையிலேயே எப்பயோ தான் பார்த்தேனே, ஒரு நாற்பத்தி ஆறு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓட்டுவோம் ஓட்டுவோம் ஒன்றாம் தேதி வரைக்கும் வேறு வழி இல்லை, ஓட்டி தான் ஆகணும். ஒன்றுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டென் ஹவர்ஸு அந்த நைன் ஹவர்ஸ் இந்த டியூட்டி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தா போதுமான ஒரு விஷயந்தான். அப்போ கீட்டால வேலை செய்கிறவங்க மறக்காமல் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோஸை வாட்ச் பண்ணுங்கள். ஆஸ் அ ஃபுட் டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நம்ம வீடியோஸை வாட்ச் பண்ணுங்கள். டிரைவராக வரணுன்றவங்க ரோடு அண்ட் ரோ ரோடோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியணுமா, அப்போ நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஆனால் இந்தியனா சவுதிக்குள்ளே நம்ம லைஃப் எப்படா போகுதுன்னு தெரிஞ்சுக்கினாலும் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.
நேரத்தோடு போய் தூங்கணுன்னா கூட நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்கனாலே அடிக்கிற போரில் நீங்கள் வந்து கரெக்டாக தூங்கிடுவீங்க கொட்டாயை விட்டு. எப்படி? ஸோ இந்த மாதிரி பல விதத்தில் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு. எனிவே, ஸோ வாங்க ரெஸ்டாரண்ட் கிட்ட வந்துட்டோம் நம்ம. போயிட்டு இப்போ நம்ம ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு அகைன் வந்து அடுத்த வீடியோக்கு, சாரி ஐயோ அடுத்த டெலிவரிக்கு போகலாம் நம்ம. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் முடித்தேன். ஸோ இப்போ வந்து பன்னெண்டாவது ஆர்டர் I think so எடுத்திருக்கேன். அரைவ் மர்ச்சன்ட், ஓகே. கடை பேர் என்ன? டிஜே ஏஜே. என்ன கடைடா இது? டிஜே ஏஜேன்னு இவனாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். டிஜே ஏஜே ஷவாயா. ஆஹா, ஃப்ரெஷ்ஷு மீன் கடை போல இருக்குதே. டிஜே ஏஜே இவன் தான்யா. பார்ப்போம் இருங்க, மீன் கடையில் போய் வாங்கிட்டு வரணும். வாங்க ஜிஃபேன். கலர் லோகோ இருக்குல்ல, அதுலேருந்து தான். கொஞ்சம் எத்தனை மீட்டர்னு பாருங்கள், எழுநூறு மீட்ரு. அதாவது இந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஜஸ்ட் அப்படியே போயிட்டு போக வேண்டியதான். எனிவே, ஸோ வாங்க ஜிஃபேம் கிளம்புவோம் நம்ம. எழுநூறு மீட்டர்லேயே இருந்த அந்த ஆர்டரை முடிச்சிட்டேன். இதோ கிட்ட இருந்த அந்த ஹோட்டல்லேருந்து எடுத்தேன். அப்படியே இந்த பில்ட்டும் அந்த இந்த பில்டிங் மேலே வந்து கொடுத்துட்டேன். அடுத்த ஆர்டரு ஒன் பாயிண்ட் நைனில் பிக்கப் இருக்குது. இது எத்தனாவது ஆக்சுவலாக நான் ஆர்டர் ஓட்டிகிட்டு இருக்கேன்னு தெரியல, இருங்க காட்டுறேன். பன்னெண்டு முடிச்சிருக்கணும் என் கணக்குப்படி. பதினொன்று தான் முடிச்சிருக்கேனா? என்னடா இது, பதினொன்று தாங்க முடிஞ்சிருக்கு. சாமர்த்தியம். சில சமயம் கொஞ்சம் லேட்டாக அப்டேட் ஆகும். என்னடா வைலேஷன் வந்தது? Oh, your current appeal is rejected now. ஓ, அந்த டிலே பிக்கப்காக பிக்கப் லேட் ஆகுது அப்படின்றதால. சரி ஓகே, பார்த்துக்கலாம் விடுங்க. செகண்ட் அப்பீலாம் இது. சரி ஓகே, நம்ம முதல்ல இதை போவோம். அதெல்லாம் அப்பீல் ஆகுது கிப்பீல் ஆகுது. பதினொன்று முடிச்சாச்சு. பன்னெண்டாவது பாருங்க, அவ்வளோதான். இங்கேருந்து ரைட் எடுத்து அப்படியே அந்தாண்ட தான் இருக்குது. இந்த பாருங்க, ரெஸ்டாரண்ட் இங்கே தான் இருக்குது. போய்ட்டு இதை இப்போ எடுத்துகிட்டு போய் கிளம்புவோம் ஜிஃபேம், வாங்க. ஸோ வாங்க அடுத்த லொக்கேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இப்போ இது வந்து ஓகே பதிமூணாவது ஆர்டரா, சாரி பன்னெண்டாவது ஆர்டரு. அல் ரொமான்சியா, கரெக்டாக அதுக்கு நேராக தான் வந்து நம்ம நிற்கிறோம். வாங்க, கப்சாலேயே one of the famous kabsas in Saudi Arabia and என்னோட one one of the favourite அந்த ரொமான்சியா கடை இது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேவரட் எனக்கு இது கப்சால. உங்களோட ஃபேவரட் என்னன்னு சொல்லுங்கள். எனக்கு ஷவாயா ஹவுஸ் அண்ட் இந்த ரொமான்சியா ரொம்ப பிடிக்கும். Let's go, வாங்கிட்டு கிளம்பலாம். ஜி ஃபேம், ஸோ ரொமான்சியாலேருந்து வந்து நம்ம பிக்கப் பண்ணியாச்சு. பிக்கப் பண்ணிவிட்டு இப்போது சிக்ஸ் மினிட் சிக்ஸ் அதாவது sorry six minute three kilometres வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. யூட்டன் பண்ணி மறுபடியும் அந்த பக்கம் போகணும். லைட்டாக எனக்கு என்னமோ யாஸ்மினை விட்டு கொஞ்சம் என்னை வெளியே தள்ளுறாப்புல ஒரு ஃபீல் கொடுக்குது. இம்மா நேரம் கரெக்டாக தான் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்போ எனக்கு கொஞ்சம் வெளியே தள்ளுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. உள்ளே போனேன், பில்லு வாங்கினேன். பில்லை வாங்கிட்டு பார்சல் அங்கே ரெடி பண்ணுவாங்க, அங்கே போய் வாங்கிக்கோ அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போனேன். போனோன்னே சதீக் கொடு அப்படின்னு அர்த்தம். ஏஷ், என்ன சொன்னேன் என்ன சொன்னேன் அது என்ன சொன்னேன் நண்பா, ஆர்டரை கொடு அப்படின்னு. சத்தம் கம்மியாக இருக்கணும், சத்தம் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறான். ஏதோ ஒரு படத்தில் சொல்கிறார், எனக்கு சத்தம் கம்மியாக இருக்கணும் ரத்தம் அதிகமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
சம்மந்தமே இல்லாமல் சொல்லுவாங்க. ஸோ லைக் இந்த மாதிரி இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவுக்குள்ளே இந்த ஒரு சில அந்த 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 டாக்ஸிக்கான ஆளுங்கெல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. வித்தியாசமாக சம்மந்தமே இல்லாமல் நம்ம சதே அந்த ஆர்டர் இருக்கணும், சுமார் நான் தருவேன் எனக்கு தெரியாதா, நீ கேட்டு தான் நான் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி இந்த ப்ரெஸ்டீஜ் பார்க்குறவன் கெத்து பார்க்குறவன்லாம் இன்னமும் இருக்கான். ஆனால் அவனே சவுதிக்காரனு பார்த்தா இல்லை இருக்க மாட்டான், அவனே லோக்கல் இருக்க மாட்டான். எங்கேருந்தா வெளியேருந்து வந்து தான் அவனும் வேலை செய்வான், ஆனால் கெத்து காட்டுவான். எல்லாத்துக்கும் மேலே இந்த பங்களாதேஷ் பண்ணுவாங்க பாருங்க, அவனுங்க பண்ணுறதெல்லாம் அட்டூழியம் தாங்காது வெறி ஆகும். அப்படியே இதுப்பா இந்த மாதிரி இது இருக்குப்பா இது கொடு அப்படிம்பா, ஏ என்ன அண்ணா ஆ ம் ம் அப்படியே எகுருவான், கடுப்பாவும் அப்படியே இரிட்டேட் ஆகும் தெரியுமா அவன் பண்ணுறதை பார்த்தாலே. இன்னமும் நிறைய இருக்கு நம்மளுக்கு பார்க்கும்போது அப்படியே கடுப்பாகும். என்னடா நீயும் நீயும் வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை செய்கிறவன் தான், நானும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவன் தான், நீ இந்தியாக்காரன் தான் நானும் இந்தியாக்காரன் தான், ஏன்டா எங்கள் மேலே எரிஞ்சு விழுவுற அப்படின்ற மாதிரி கேட்கணும்னு தோணும். இல்லை இல்லை ரெண்டு பேரும் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம், நான் டிரைவராக இருக்கிறேன், நீ ஒரு இடத்துல சூப்பர்வைசராக வேலை செய்கிற இல்லை மேனேஜராக இருக்க அப்படிங்கிறதால கெத்து எதுவும் காட்டுறியா அப்படின்னு கேட்கணும்னு தோணும். ஏன்னா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. எத்தனை நிறைய பேர் கூட இந்த மாதிரி அது நடந்திருக்கு. எத்தனை பேர் கூட இந்த மாதிரி நடந்திருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் உங்களோட அனுபவம், நான் இந்த மாதிரி இந்த இடத்துல போன இடத்துல இன்சல்ட்டிங்காக பண்ணுறாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி தோணுன விஷயங்கள், உங்க கூட நடந்திருக்கிற விஷயங்கள் முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்னத்தனுங்க இவங்கள்ட்ட சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இவனுங்கள்ட்டலாம். எனிவே போகலாம் நம்ம நேராக போய்ட்டு. இப்போ ஃபோர் மினிட்ஸ் தான், ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் தான். ஜஸ்ட் சிக்னல்லேருந்து லெஃப்ட் எடுத்து கொண்டு போய் உள்ளே கொடுத்துட்டு, ஆஹா இந்த இடமா, நான் மறுபடியும் வெளியே வர்றதுக்கே லாக் ஆகிடுவேனே, ஐயோயோ. சரி பார்த்துக்கலாம் வாங்க, வேறு வழி இல்லை, உள்ளே பூந்தாச்சு, போய் கொடுத்துட்டு தான் வந்தாகணும். இன்றைக்கும் இந்த மாதிரியான ரிலீஜியஸ்லலாம் இருக்க தான் செய்கிறானுங்க, ப்ரெஸ்டீஜ் அது இதுன்னு சொல்லி பார்த்து வெறியேற்றுறவங்க இருக்க தான் செய்கிறானுங்க. என்னத்தன்னு சொல்கிறது நம்ம சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அவர் பதிமூணாவது ஆர்டரா பதினாலாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பதற்காக கேஎஃப்சி வந்திருக்கிறேன். இந்த கேஎஃப்சி தாத்தாவிடமிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு தேவையான சிக்கனை கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க நேராக உள்ளே போகலாம். நமக்கு முன்னாடி அங்கே ஆறு ஏழு பேர் முண்டி கொண்டிருக்கிறார்கள். ஸோ வந்துட்டேன்னு சொல்லி நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். பொருள் கையில் கிடச்சோன்னே பிக்கப் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். வாங்க இப்போ நம்ம இங்கேருந்து போயிட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஃபேம், ஸோ கேஎஃப்சிலேருந்து ஆர்டர் வந்து நம்ம பிக் பண்ணியாச்சு. ஸோ மைக் வேறு அடிக்கடி சீட் பெல்ட்டுக்கு அடியில் மாட்டிக்குது. எஸ், இப்போ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் வண்டியை விடுவோம். அப்படியே இப்போ ரிவர்ஸில் விட்டு மறுபடியும் இப்போ நான் வண்டியை வந்து ரிவர்ஸில் தான் எடுத்தாக வேண்டும், வேறு வழி லேது. எஸ் எஸ் எஸ், யாரும் வந்துடாதீங்க, நான் யூட்டன் அடிச்சாகணும், யாரும் வந்துடாதீங்க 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 வந்துடாதீங்க. ஓகே, அப்படியே ஒரு வலை வலை சூப்பர். அப்போ ரெண்டு கண்ணாடி நல்லா பார்த்துக்கோங்க. சவுதியை பொறுத்த வரைக்கும் எப்போ சருட்டுன்னு பின்னாடி பக்கமாக வருவாங்க முன்னாடி பக்கமாக வருவாங்கன்றது ஒன்றுமே தெரியாது. ஸோ புது டிரைவர்லாம் வரும்போது கண் வந்து அந்த மாதிரி திறந்து வச்சுக்கிட்டு பர பர பரப்பரன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இங்கே பொறுத்த வரைக்கும். ஏன்னா நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் இதில் அனுபவப்பட்டவங்கள. ஸோ பார்த்து உஷாராக இருக்கணும். நல்லா ஓட்ட தெரிஞ்சதுக்கப்புறம் ஒன்ஸு அதுக்கப்புறம் அடிச்சு தூள் கலப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அங்கங்கேயும் ஸ்பீட் கேமராலாம் நிறையா வைப்பாங்க. சவுதிக்கிட்ட வேலை செய்யும்போது நான் எனக்கு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருத்தர் எப்படியாவது ஸ்பீடு கேமரா வந்துடும். இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக மட்டும்தான் ஸ்பீட் கேமராலாம் வந்துட்டு இருக்குது, இனிமேல் நம்ம ஸ்பீடை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கேன். அப்போ இதுக்கு முன்னாடி மட்டும் ஏன் வந்துச்சு, ஏன் இப்போ நீ கண்ட்ரோலில் வச்சிருக்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி வரலாம். இதுக்கு முன்னாடி ஹவுஸ் டிரைவராக இருக்கும்போது எனக்கு அஞ்சு ஆறு பொண்ணுங்களுக்கு நான் தனியாக தான் வண்டி ஓட்டுவேன். அந்த வீட்டில் மாதத்துக்கு ஒன்று வரலன்னா எனக்கு தூக்கமே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்தளவுக்கு நல்ல கஃபில். Sorry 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 sorry, அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி அடுத்த வாட்டின்னு இப்படி சொல்லி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா நான் கழிச்சு விட்டேன். அந்த கஃபிலுக்கும் தெரியும் அவருக்கும், ஏன் அப்படின்னா என்னடா இவன் ஏன் அடிக்கடி ஸ்பீடாக போகிறான் அப்படின்ற மாதிரி. அதுக்கான ரீசன் வேலிடாக இருக்கும். Because அஞ்சு ஆறு பொண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் தனியாக தான் வண்டி ஓட்டணும். ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு தனித்தனியாக போகணுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க எனக்கு பியூட்டி பார்லர் போகணும், எனக்கு இங்கே போகணும், எனக்கு மே மாலுக்கு போகணும், எனக்கு சாக்லேட் கடைக்கு போகணும், எனக்கு நான் பர்கர் சாப்பிட போகணும், எனக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லி ஆளாளுக்கு மாற்றி மாற்றி பேசும்போது எல்லாத்தையும் கொண்டு போய் பொதுவாக அப்படியே தனித்தனியாக இறக்கி விட்ருவேன். எனக்கு கூப்பிடவா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வாங்க, எனக்கு ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு, இங்கே வா இங்கே வாங்க, அதெல்லாம் பியூட்டி பார்லர் அப்புறம் போய்க்கலாம், நீ ஒன்று கூப்பிடும், எனக்கு காலேஜ் முடிஞ்சிச்சு சீக்கிரம் வா, பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன், நீ தான் கூப்பிடணும், பஸ் வராது அப்படிம்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி பண்ணும்போது அப்போ என்ன பண்ணுவோம், அந்த டைமில் என்னடா அது போன போட்டு கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே வண்டியை வேகமாக செலுத்துவோம். அப்போ வேகமாக செலுத்திட்டு போகிறது வர்றது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இருந்ததால் அடிக்கடி எங்கே கேமரா இருக்குது என்ன இருக்குன்ற அந்த ஒரு டியூட்டி டென்ஷன் ப்ரெஷர் மைண்டுக்குள்ளே இருக்கும்போது அதெல்லாம் கவனிக்க மாட்டோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக டூ இயர்ஸாக வந்து கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படின்னு சொல்லி ஃப்ரீயாக இருக்கிறோம். நம்ம ஃபார்ச்சுனர் ஓட்டி பிரச்சனை ஆச்சு பார்த்தீங்களா, என்னோடய வீடியோலாம் டெலீட் பண்ண வச்சார்ல. அவர் வீட்டில் இருக்கும்போது கூட எனக்கு ஒரே ஒரு தான் ஒரே ஒரு முறை தான் வந்துச்சு மொபைல் கையில் கையில் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி. அது கூட எப்போ திரும்ப இருந்துச்சு, நம்ம நண்பர் ஒருத்தர் நானும் அதே ஃபார்ச்சுனர் தான் ப்ரோ வச்சுருக்கேன், எனக்கு எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி எனக்கு ஒரு வீடியோ தெளிவாக போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லும்போது அப்போல்லாம் நம்ம ஜஸ்ட் கரெக்டாக சேனல் வந்து மானிட்டேஷன் கூட ஆகல, அப்படியே தான் இருந்துச்சு. அப்போ நான் சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லி நான் போட்டேன். அவருக்கு போட போய் மொபைல் அப்போ என்கிட்ட ஹோல்டர் இல்லைன்னு சொல்லிட்டு கையில் தான் பிடிச்சிருந்தேன். அப்போ அந்த மொபைலில் கையில் வச்சுருக்கன்றதை கேமரா டிடெக்ட் பண்ணி ஐநூறு ரியால் அந்த டைமுக்கு பத்தாயிரரூவா வந்து சொலையாக விளக்கு வச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் பொறுத்துக்கிட்டு அந்த ஐநூறுரூவா என் முதலாளிக்கிட்ட நூறு நூறுரூவாயா நூறு நூறுரூவாயா கொடுத்து கொடுத்து கழிச்சேன். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போது அதுக்கப்புறம் ப்ரெஷருன்றது ஒன்றும் இல்லை. அந்த வீட்டுக்கு அப்புறம் மாறிட்டேன். மாறினதுக்கப்புறம் நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுக்கறது போகிறது அப்படி இப்படின்னு எந்த தொந்தரவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலேயே அப்படியே ஸ்மூத்தாக வண்டி ஓட்டி பழகிட்டோம். ஸோ இப்போ கேமராவோ அதோ இதோ அதை பற்றி இப்போ யோசிக்கிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நமக்கு அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தா தான் நம்ம வந்து வேகமாக வண்டி ஓட்டுவோம். இப்போ எந்த ப்ரெஷருமே இல்லை, எல்லாமே இனிமேல் நம்ம தான், நம்ம வண்டி எல்லாமே நம்மளுது, நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதால எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படியே ஸ்மூத்தாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். வண்டியை மெதுவாக ஓட்டிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கிறோம். ஸோ அதனால் ஸ்பீடு கேமராவோ இல்லை அது இதுன்னு எதுவும் வரல. இதையும் மீறி வந்தால் மேபி மொபைல் கையில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு வந்தாலும் வரலாம். அதையும் மீறி ஆஹா ஆஹா இங்கே போகணும்ப்பா, இங்கே போகணும். சாரி சாரி, பேசிக்கிட்டே நான் மாட்டுக்கும் போயிட்டேன். அப்படியே இல்லைனாலும் இந்த இதை விட்டுருந்தா அடுத்த இதில் நான் போயிருக்கலாம். தப்பு பண்ணிட்டேன். எதுக்கு இவ்வளோ ஹெவியாக ரிஸ்க் எடுத்து நான் டர்ன் பண்ணேன்னு தெரில. எப்பா நானும் வந்துட்டுருக்கேன், பார்த்துக்க. இந்த லைட்டு மட்டும் எரியுது, அதான் பார்த்தேன். ஸோ இப்போ அந்த இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே ஸ்மூத்தாக போய்ட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். தூக்க கலக்கம் கண்ணை கட்டுகிறது. இருந்தாலும் ஓட்டாமல் போகக்கூடாது. நூற்றி முப்பது இன்றைக்காவது இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு நூற்றி முப்பதாவது எடுத்துகிட்டு போகணும். எங்கப்பா வந்துருச்சா? இதோ இந்த வீடு தான், என்னன்னு தெரியல. வாங்க ஜிஃபேம், இந்த வீட்டுக்கு இப்போ டெலிவரி பண்ணிட்டு அடுத்ததை அக்செப்ட் பண்ணுவோம். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கொடுத்தாச்சு. இப்போ பார்த்துக்கிட்டே இருப்போம். டொடொடங் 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 அப்படின்னு அடித்தாலும் அடிக்குன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்க. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அடிப்பா, மெயின் ஏரியாக்குள்ளே இருக்கேன், எனக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டியா? கிட்டா இல்லை கிட்டா, பதினாலு ஆர்டர் முடிச்சிருக்கேன் பாத்தியா, சொன்னல. ஆஹா, இந்த வாட்டி அதிகமாக கிலோமீட்டர் கொடுத்துட்டாயா. இலே அல் ரயா நாலு கிலோமீட்டர் போகணுமாங்க, முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டரில் இருக்குது. சரி வாங்க எடுத்துகிட்டு கிளம்புவோம், வேறு வழி இல்லை. ரிஜெக்ட் பண்ணால் ஏன்டா ரிஜெக்ட் பண்ணேன்னு ஃபைன் போடுறாங்க. மேம் ஸோ வந்தாச்சு இடத்துக்கு. வாங்க, ஹோட்டல் பேர் என்ன? அரைவ் அட் மர்ச்சன்ட்டுன்னு கொடுத்துரும். இலை அரைவ் அட் மர்ச்சன்ட், ஓகே. இப்போ வந்து பீஸா ராட்டி எங்கடா இருக்குது? பீஸா ராட்டி இந்த பக்கம் தான் எங்கேயும் இருக்கணும். இது என்னது பீஸா ஹட்டு? இது பீஸா ராட்டி, பீஸா அண்டு பாஸ்தான்னு இருக்குது. எங்கடா பீஸா ராட்டியை காணோம்? பீஸா ராட்டி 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 பீஸா ராட்டி. கடையை கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய உலக போராக இருக்குதே. உலக போர் இருக்குதோ இல்லையோ, அக்கப்போர் பயங்கரமாக இருக்குது. வாங்க எங்கே இருக்குன்னு போய் கண்டுபிடிச்சிட்டு வருவோம். திங்ஸும் நம்ம இப்போ எடுத்துருக்கிறது பதினெட்டாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். பதினேழு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். யாருக்குமே டிப்ஸ் கொடுக்குற மனசு இல்லைங்களே. இதுதான் நினைக்கிற லொக்கேஷனு. தாசா தீய தாசான்னு போட்டிருக்குது. பார்ப்போமே தாசா இதுதானா இல்லை என்னன்னு சொல்லிட்டு. எஸ் ஜி ஃபேம், இதுதான் இதுதான். வாங்க கதவை திறந்து உள்ளே செல்வோம். அம்மா கரண்ட்டு கரண்ட்டு வேறு பொசுக்கு பொசுக்குன்னு அடிக்கும் இதில். அம்மா ஜி ஃபேமே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா. வண்டி பார்க்கிங் இல்லாதனால ரோட்டு ஓரமாக அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நிப்பாட்டக்கூடாது, அது ஆல்சோ ரிஸ்க்கு. இதோ இங்கே ஒரு பா இந்த பாருங்க, இங்கே பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்குது. அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நைஸாக கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். ரிவர்ஸ் விட்ற வரைக்கும் யாரும் வராமல் இருந்தால் நல்லது. வாங்க அப்படியே ட்ரை பண்ணுவோம் பார்க்கிங் போடுறதுக்கு. இல்லை கிட்ட பார்க்கிங் இருந்தால் கூட அப்படியே உள்ளே சொருவிடலாம் வண்டியை தூக்கி. என்னன்னு தெரியலையே கதை. ஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பத்தொம்போதாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஆஃப்லைன் போயிட்டோம். ஸோ இப்போ ஆஃப்லைன் ஏன் போயிட்டேன் அப்படின்னா மறுபடியும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். தூக்கம் அதிகமாக வருது, அதுக்கப்புறம் போகணும், வீடியோ எடிட் பண்ணணும், அப்புறம் அப்லோட் பண்ணணும். அப்புறம் வந்து இப்போ பெட்ரோல் எவ்வளோ இருக்குது, அரை டேங்க் ஆகிடுச்சு. அகெயின் வந்து டுமாரோ பெட்ரோல் போடணும். ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்கு.
நாளைக்கு வந்து கரெக்டாக என்ன சொல்கிறது, மறுபடியும் எந்திரிச்சு வண்டி ஓட்ட ஆரம்பிக்கணும். ஸோ நான் இப்போ எல்லாமே வெள்ளிக்கிழமை தான் ஆக்சுவலாக இன்னும் ஓட்டணும்னு நினச்சா ஓட்டலாம். வீடியோ வேறு எடிட்லாம் எடிட்லாம் பண்ணிட்டு போய் பண்ணணும். ஏன்னா because நான் முன்னாடியே போயிட்டேன்னா கொஞ்சம் எடிட்லாம் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நாங்கள் இப்போ சின்ன ரூமில் ஒரு குறுகிய ரூமில் தான் வந்து இருக்கிறோம். அதில் வந்து கொஞ்சம் படுக்கிறது போகிறதெல்லாம் சிரமமாக இருக்குது. நான் அன்டைமில் லேட்டாக போய் நான் உக்காந்து அப்புறம் வீடியோலாம் எடிட் பண்ணி ஸோ அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நான் முன்னாடியே போயிட்டேன்னா என்னோடய ஒர்க்கெல்லாம் பார்ப்பேன். ஸோ யூடியூப் ஒர்க்கெலாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவேன். Otherwise nothing. So இதுதான் இப்போதைக்கு இருக்கிறது. ஓகே ஜி ஃபேம், வாங்க நேராக போகலாம். பள்ளியாசல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? மாஷா அல்லா, சே மாஷா அல்லா, மாஷா அல்லா சொல்லுங்கள். Okay G fam, let's go. நேராக வீட்டுக்கு போவோம். மற்றதெல்லாம் வந்து நம்ம முடிப்போம். பத்தொம்போது டெலிவரி பண்ணிட்டேன். லைட்டாக உறுத்திச்சு, இன்னும் ஒரு டெலிவரி பண்ணால் கம்ப்ளீட் ஆகிடுமேடா அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம் விடுங்க, எல்லாம் நடக்கிறது தான். ஓகே ஜி ஃபேம், வாங்க நேராக ரூமுக்கு போகலாம்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ பத்தொம்பது ஆர்டர் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நைட்டு பன்னெண்டு மணி தாண்டிடுச்சுன்னா அங்கே இருக்கிற எல்லா ஆர்டரோட இந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே காணாமல் போயிடுது. ஸோ நம்மளோட மேக் புக் வந்து இங்கே இப்போ ஆன் பண்ணியிருக்கோம். வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ட்ராப் பண்ணி ஸோ நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணணும். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா something twelve forty one. So இதுக்கப்புறம் தான் நான் எடிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் படுக்கணும். இவ்வளோ ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி தெளிவாக உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதாவது என்னோடய அனுபவத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஏ டு செட். ஸோ என் கூட நடக்கிறது நல்லது கெட்டதுலேருந்து எடுத்து எல்லாமே உங்கள் கூட தான் ஷேர் பண்ணுறேன். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரியல் டைமில் ஒரு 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 ரா ஃபுட்டேஜ் ரா கண்டென்ட் உங்கள்கிட்ட கொடுக்கும்போது அது எந்தளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. கீப் சப்போர்ட் பண்ணுங்கள், அது மட்டும் தான் சொல்ல முடியும். Anyway G fam, love you all, bye bye. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். நாளைக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜி ஃபேம்.